ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் கஜமுகாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் லம்போதராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் மூஷிகவாகனாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். விக்னநாசாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். விக்னநாசாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ಬೆಟ್ಟದ ತುದಿಯಲ್ಲಿ ಕುಳಿತಿರುವ ಕುಳುರ್ಚಿಲಿಂಗೇಶ್ವರಾಯ ನಮகவும். ಓಂ ನಮ ಶಿವಾಯ ನಮகவும். ಮೂಲಲಿಂಗವೇ ನಮகவும். ಓಂ ನಮ ಶಿವಾಯ ನಮகவும். ಬೆಟ್ಟದ ತುದಿಯಲ್ಲಿ ಕುಳಿತಿರುವ ಕುಳುರ್ಚಿಲಿಂಗೇಶ್ವರಾಯ ನಮகவும். ನಮ ಶಿವಾಯ ನಮகவும். ಮಲೆ ಮೇಲಮರ್ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பதினெண் சித்தர்களின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சப்தரிஷிகளின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சப்த முனிவர்களின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நாயன்மார்களின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சிவலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சக்திலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ குல குல தெய்வங்களின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ குல குல பித்ருகளின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ಹನ್ನೆರಡು ರಾಶಿಲಿಂಗಗಳೇ ನಮகவும். ಓಂ ನಮ ಶಿವಾಯ ನಮகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ಎಂಟು ದಿಕ್ಕಿನ ಲಿಂಗವೇ நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். எண் திசையின் லிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ಐಶ್ವರ್ಯ ವರಪ್ರಸಾದ ಸಿದ್ಧಿ. ಸಾಲಗಳು ತೀರಲು, கடன் தொல்லை தீர, கட்டரட்டம் தீர, தரித்திரம் தீர, தொழில் வளம் சிறக்க, நித்தியம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் சித்தித்திட, நித்தியம் லக்ஷ்மி குபேர கடாட்சம், சர்வ காரிய வசீகரணம், இஷ்டகாரிய வசீகரணம், துட்ட ஜனஸ்தம்பனம், சத்ரு ஜனஸ்தம்பனம், மாட்டமந்திரகள பிரயோகநாசனம், வாமாச்சாரகள பிரயோகநாசனம், நித்தியம் லக்ஷ்மி வாசம், நித்தியம் வியாபார வாசம் குரு ஸ்வாஹா. துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயறைவா. குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம், ஞான பலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்மகாலத்தில் படித்திட, பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் அக்குழ சிறாள்களுக்கு குழந்தைகளுக்கு நினைவுக்கு வர, பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர அருள்வாயிறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் சீ நம சிவாய ஷீன சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியா சகல பூஜா பலம் பலம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரம். ஹரஹராய சிவசிவாய் சங்கராய சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. பரமேஸ்வராய ஓம் நம சிவாய நமக ஓம்.